வணக்கம் மக்களே, இது உங்கள் Veyyon_Solar energy. மின்சார வசதி இல்லாத ஒரு பரண்மேல் வீட்டுக்கு நம்ம அமைச்சு கொடுத்த solar off grid system, அதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மின்சார வசதி இல்லாத இடங்களில் இந்த solar off grid system வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய அடிப்படை தேவையான லைட்டு, ஃபேனு, டிவி, மிக்சியிலேருந்து நம்மளோட லோடு கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்து மற்ற எக்யூப்மெண்ட்டையும் இந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தில் நம்மளால் ரன் பண்ணிட முடியும். நம்ம பார்க்குற இந்த சோலார் அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பரண்மேல் வீட்டில் உள்ள தின் ஷீட்டு மேலே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். மாடலை மவுண்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம நார்மல் மினி ரயிலை யூஸ் பண்ணி தின் ஷீட்டு மேலே இந்த பேனல் நம்ம மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் பேனல் கொண்ட பாலிகிறிஸ்டல் பேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதே சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்மளால் இன்னும் ரெண்டு பேனல் வந்து ஆட் பண்ண முடியும். இப்போதைக்கு அவங்களுடைய ப்ரெசன்ட் கண்டிஷனுக்கு தேவையான லைட்டு ஃபேனுக்கு மட்டும் நம்ம இந்த செட்டப் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் கிலோவாட் எம்பிபிடி இன்வெர்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எம்பிபிடி இன்வெர்டரோட மெயின் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு மினிமம் கிளைமேட்லேயே வந்து இதில் உள்ள ஃபங்க்ஷனல் மூலமாக நம்மளால் அதிக அளவுக்கு ஈல்டை வந்து நம்மளால் எடுத்துக்கிட முடியும். எல்லா பைப்பையும் வந்து நம்ம கான்ட்ரீட் அடித்து நீட்டாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை one fifty H solar sheet and battery வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ரெசன்ட் கண்டிஷனுக்கு தேவையான லைட்டு, ஃபேனு, அப்புறம் மொபைல் சார்ஜிங் போன்றவைக்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த செட்டப் மூலமாக வந்து நம்மளால் ரன் பண்ணிக்கிட முடியும். மின்சார வசதி கொண்டு செல்ல முடியாத இடங்களில் இந்த மாதிரி சிறிய செட்டப் வச்சு நம்மளுக்கு தேவையான பேசிக் கான்செப்டான எக்யூப்மெண்ட் எல்லாத்தையுமே நம்மளால் ரன் பண்ணிக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய லோட் கண்டிஷனை பொறுத்து நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா பேனல் ஆட் பண்ணாலும் நம்ம வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுபோல் மின்சார வசதி இல்லாத உங்கள் இடத்துலையும் சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டம் மூலமாக மின்சார வசதியை ஏற்படுத்தணும்னா கீழே தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.